Sandilyanin Rajathilakam அத்தியாயம் நாற்பது. பஞ்சனை பைங்கிளிகள். கடிகையின் மாபெரும் அறையில் பஞ்சனையில் படுத்து நிம்மதியடைந்த நேரத்தில் பல்லவ இளவலின் இதயத்தில் தலை நீட்டிய பெருவிழி மைவிழிச் செல்வியையும் கார்மேக கண்ணழகி ரங்கப்பதாகா தேவியும் அவன் நிம்மதியை அரை வினாடியில் அழித்து விட்டதால் அவன் அவர்கள் அழகுகளில் திளைத்து உறக்கத்தை அறவே இழந்தான். அந்த இரு பெண்மணிகளுடன் சில தினங்களுக்கு உள்ளாக தனக்கு ஏற்பட்டுவிட்ட பாச பந்தங்களை எண்ணி வியந்தான் அவன் பல வினாடிகள். அவர்களுடைய இருவகைப்பட்ட அங்கலாவண்யம் அவன் மனதைச் சுற்றியே வந்து கொண்டிருந்தபடியால் அவன் உறக்கமிழந்து பஞ்சனையில் கிடந்து அவர்களை பற்றிய நினைப்பிலேயே திளைத்து கிடந்தான். அவன் மட்டுமா உறங்கவில்லை? அவன் மட்டுமா சிந்தனை அலைகளில் புரண்டு கிடந்தான்? தண்டி மகாகவியின் மாளிகையில் அதே சுரங்கத்தின் மற்றொரு கோடியில் ரங்கப்பதாகா தேவியின் ஒரே பஞ்சனையில் அக்கம் பக்கத்தில் படுத்து கிடந்த இரு பைங்கிளிகளும் உறக்கம் பிடிக்காமலேயே திணறிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இரு பெண்கள் சேர்ந்து விட்டதால் பல்லவ இளவலுக்கு இல்லாத ஒரு தனி சௌகரியம் அவர்களுக்கு இருந்தது. கடிகையின் அறையில் இளவரசனுடன் படுத்தவர்களுடன் பேச அவனுக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லாமல் போயிற்று. ஆகவே அவன் தன்னந்தனியே எண்ணச் சுழல்களில் திண்டாடி தத்தளித்துக் கொண்டிருந்தான். ஆனால் சித்திரங்களும் சிற்பங்களும் நிரம்பிய ஒரு வெண்கல பாவையின் மங்கலான விளக்கொளி அந்த அறையை சொர்க்கலோகமாக அடிக்க, அந்த சொர்க்கத்தில் அப்சர பெண்கள் போல் அக்கம்பக்கத்தில் படுத்திருந்த இரு பெண்களும் நீண்ட மௌனத்திற்கு பிறகே பேச ஆரம்பித்தனர். பேச்சை மெல்ல மைவிழியே ஆரம்பித்தாள். அக்கா என்று. இதை கேட்ட ரங்கப்பதாகா தேவி லேசாக நகைத்தாள். ஏன் மைவிழி, இரண்டாம் ஜாமம் பாதியாகிவிட்டது, உனக்கு இன்னும் உறக்கம் பிடிக்கவில்லையா என்று வினவினாள் நகைப்பின் ஊடே. மைவிழி காது கேட்கச் சிரிக்கவில்லை, புன்முறுவலுடன் கொண்டாள். ஆமாம் அக்கா, உங்களுக்கு மட்டும் உறக்கம் பிடித்து விட்டதா என்று கேட்டாள் நக்கலாக. அந்த கேள்வியை கவனிக்கவே செய்தாள் ரங்கப்பதாகா தேவி. இருப்பினும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், மைவிழி, நீ உன் பேச்சு முறையை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கடிந்த குரலில் கூறினாள்.
மைவிழியின் மனதில் அச்சம் உதயமாயிற்று. நான் அப்படி என்ன சொல்லிவிட்டேன் அக்கா? மரியாதை குறைவாக ஏதாவது பேசிவிட்டேனா என்று வினவினாள் அச்சம் தொனிந்த குரல். பதிலுக்கு ரங்கப்பதாக தேவி தன் ஒரு கையை எடுத்து மைவிழியின் உடலுக்கு குறுக்கே போட்டு, அதல்ல மைவிழி, நீ எனக்கு அதிக மரியாதை காட்டுகிறாய். நீங்கள் போங்கள் இதெல்லாம் இனி கூடாது, சரியா என்று சொன்னாள். தேவியின் மனநிலையை புரிந்து கொண்ட மைவிழி, அக்கா நீங்கள் என்று ஏதோ துவங்கவே ரங்கப்பதாக தேவியின் குரலும் உம் என்று சற்று அதட்டலாகவே குறுக்கே பாய்ந்தது. அக்கா நீ சற்று மாற்றி பேசினாள் மைவிழி. அப்படி வா வழிக்கு. இம்முறை தேவியின் பதிலில் மகிழ்ச்சி ஒலித்தது. சரி அக்கா, எனக்கு மட்டும் உறக்கம் பிடிக்கவில்லையா என்று கேட்டாயே, இரண்டாம் ஜாமம் தாண்டிவிட்டதாக கூறினாயே, உனக்கு மட்டும் இரண்டாம் ஜாமம் தாண்டவில்லையா என்று கேட்டாள் மைவிழி கழுக்கென்று நகைத்துவிட்டு. எனக்கும் தான் தாண்டிவிட்டது. பின் ஏன் உறங்கவில்லை? எதை பற்றியோ யோசித்துக் கொண்டிருந்தேன். எதை பற்றி என்று சொல்லாதே, யாரை பற்றியோ என்று சொல். ம், யாரை பற்றியாம்? இளவரசை பற்றித்தான். மைவிழி, நீ ஆனாலும் பொல்லாதவள். நாம் இருவருமே பொல்லாதவர்கள்தான். எப்படி? இருவரும் ஒருவரை பற்றித்தானே யோசித்துக் கொண்டிருக்கிறோம். மைவிழியின் இந்த பதிலை கேட்டதும் ரங்கப்பதாகா தேவி தன் அழகிய இடது காலை தூக்கி மெல்ல மைவிழியின் காலின் மேல் போட்டாள். அந்த காலின் கட்டை விரலை கமலப்பாத விரல்கள் கவ்விக்கொண்டன. அந்த நிலையில் கேட்டாள் மைவிழி, அக்கா, நான் அவரல்லவே. நீ அவர் என்று யார் சொன்னது? இல்லாவிட்டால் உன் காலை என் மீது எதற்காக போடுகிறாய்? அப்படியானால் மைவிழி, நானும் அவரல்லவே. அவர் என்று யார் சொன்னது? சொல்லவில்லை. செய்கிறாய். என்ன செய்து விட்டேனாம்? என் கட்டை விரலை எதற்காக அப்படி நொறுக்குகிறாய்? இதை கேட்டதும் தான் மைவிழி ரங்கப்பதாகா தேவியின் உடலுடன் சற்று உராய்ந்தே படுத்தாள். புரிகிறது புரிகிறது என்றாள் தேவி. என்ன புரிகிறதோ? நீ அவரை நினைத்து கொண்டு விட்டாய். நீ மட்டும் நினைத்து கொண்டிருக்கிறேன் மைவிழி. ஆனால் என்று இழுத்தாள் ரங்கப்பதாகா தேவி. ஆனால் ஏன் நிறுத்திவிட்டாய் அக்கா? முழுவதையும் தான் சொல்லேன். ஒன்றுமில்லை மைவிழி, அவரிடம் உனக்குள்ள தொடர்பு நீண்ட காலமுடையது. ஆகையால் உங்கள் உறவு சற்று அதிகமாகத்தானே இருக்கும். இல்லை அக்கா, உன் சமர்த்தில் தூசி அளவு கூட எனக்கு கிடையாது. ஏன்? நான் ஓராண்டு காலம் மல்லை கடற்கரைக்கு அவரை பார்ப்பதற்காகவே நடந்தேன். அவர் என்னை திரும்பி கூட பார்க்கவில்லை. சாளுக்கியர் படை வந்ததும் என்னை காக்க ஓடி வந்தார். ஆனால் நீ அவரை ஒரே நாளில் வளைத்து விட்டாய். இதற்கு ரங்கபதாகா தேவி உடனடியாக பதில் ஏதும் சொல்லவில்லை. சற்று சிந்தனைக்கு பிறகு கேட்டாள், மைவிழி, திரும்பிக்கூட ஓராண்டு உன்னை பார்க்காதவர் உன்னை எப்படி அடையாளம் கண்டுபிடித்தார்? உன்னை காக்க எப்படி ஓடி வந்தார் என்று மைவிழி சிந்தனையில் இறங்கினாள். அப்படியானால் அவர் என்னை ஓராண்டு காலம் கவனித்திருப்பாரா என்றும் கேட்டாள். ஆம், அதில் என்ன சந்தேகம்? எப்படி அத்தனை நிச்சயமாக சொல்கிறாயக்கா? நாம் பார்த்தபோது ஆண் பெண்கள் நம்மை பார்ப்பார்கள். நாம் பார்க்கிறோம் என்று தெரிந்தால் பாராதது போல் பாசாங்கு செய்வார்கள். நாம் மட்டும் என்ன செய்கிறோம்? அதைத்தானே செய்கிறோம். ஆண்கள் மிகவும் கெட்டவர்களக்கா. ஆமாம், அதற்காக அவர்களை விட்டு விடுகிறோமோ? அவர்கள் மட்டும் நம்மை விட்டு விடுகிறார்களா அக்கா? இதை கேட்ட ரங்கப்பதாகா தேவி மீண்டும் நகைத்தாள். அதனால்தான் உன்னை விடவில்லை அவர். எதிரிகளிடமிருந்து காப்பாற்ற உன் கையை பிடித்து இழுத்து கொண்டு ஓடினார் பாறை மறைவிற்கு. அங்கு என்று விஷமமாக வார்த்தையை முடிக்காமல் விட்டாள் ரங்கப்பதாகா தேவி. மைவிழியின் வியப்பு மிதமிஞ்சியது. அங்கு என்னை நிறுத்தி விட்டாயே என்று வினவினாள். அங்கு உன்னை எதிரிகளிடம் காட்டிக் கொடுக்காதிருக்க அணைத்து உட்கார்ந்திருப்பார் என்றாள் ரங்கப்பதாகா தேவி. இப்படித்தானே என்று கூறி தன் கையொன்றை மைவிழியின் இடையில் சுழலவிட்டாள். மைவிழிக்கு அந்த பழைய கட்டம் நினைவுக்கு வரவே அவள் நாணத்தின் வசப்பட்டாள். அக்கா, நீ ரொம்ப மோசம் என்று சொன்னாள் நாணத்தினூடே. ரங்கப்பதாகா தேவி மேலும் விடவில்லை. ஆமாம், நீயும் அவரும் கடல் வழியாகத்தானே தப்பினீர்கள் என்று வினவினாள். ஆமக்கா, வேறு வழி இல்லை. எங்கும் சாளுக்கிய வீரர்கள் பாதுகாப்பு வேறு இருந்தது. அது சரி, காவலர் கண்ணில் படாதிருக்க என்ன செய்தீர்கள்? கடலில் மூழ்கி நீந்தினோம். ரங்கப்பதாக தேவி சற்று பெரிதாகவே நகைத்தாள். அதை கண்ட மைவிழி, ஏன் நகைக்கிறாயக்கா என்று வினவினாள். கடலில் மூழ்கும் போது சாமான்யமாகவா நீந்தியிருப்பீர்கள்? வேறு எப்படி நீந்தியிருப்போம்? கடலாடு காதை நடந்திருக்கும் என்றாள் மெல்லிய குரலில் ரங்கப்பதாகாதேவி. பிரமித்து போனாள் மைவிழி. கங்கன் மகள் வடமொழி காவியம் படித்தவள் என்பது தெரியும் அவளுக்கு. ஆனால் சிலப்பதிகாரத்தை தொடும் அளவிற்கு தமிழில் பரிச்சயம் இருந்ததை கண்டு வியப்பும் அடைந்தாள். அந்த வியப்புடன் கேட்டாள், அக்கா, உனக்கு தமிழ் காப்பியங்களிலும் பரிச்சயம் உண்டா? அதிக பரிச்சயமில்லை, சுமாராகத்தான் உண்டு. ஆனால் ஊகம் அதிகம் உண்டு. எதை பற்றி? கடல் நீராடியில் நீங்கள் எப்படி நீந்தியிருப்பீர்கள் என்பதையும் பற்றி. எப்படியாம்? சில வேளைகளில் நெருங்கி நீந்தியிருப்பீர்கள், சில வேளைகளில் உன்னை காக்க இடையை பிடித்து கொண்டு நீந்தியிருப்பார், சில வேளைகளில் வேண்டாத இடங்களில் கைப்படும் கால்படும். பெண்களை வளைக்க ஆண்மகனுக்கு சொல்லியா கொடுக்க வேண்டும்?
இதை கேட்ட மைவிழியின் முகம் வெட்கத்தால் பெரிதும் சிவந்தது. அக்கா, ஊகமானாலும் ரொம்ப அதிகம் என்று தேவியை தன் கையால் சற்று பிடித்து தள்ளினாள். ரங்கபதாகா தேவி வேண்டுமென்றே நன்றாக மைவிழியுடன் நெருங்கி படுத்தாள். மைவிழி, என்னை பிடித்து தள்ளுகிறாயே, அவராயிருந்தால் தள்ளுவாயா என்று வினவும் செய்தாள். அவளை அணைத்த வண்ணம் மைவிழி அந்த அன்பு அணைப்பை ஏற்றுக்கொள்ளவே செய்தாள். இருந்தாலும் அக்கா, உனக்கு இருக்கிற சாமர்த்தியம் எனக்கு இல்லையே என்று புன்முறுவல் கொண்டாள். மங்கலான பார்வை விளக்கு வெளிச்சத்தில் அந்த புன்முறுவல் ரங்கபதாகா தேவிக்கு தெரியவில்லை. ஆனாலும் மைவிழி தன்னை பற்றி உள்ளூர நகைக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டதாள், எனக்கு என்னடி அப்படி அதிகப்படி சாமர்த்தியம் என்று வினவும் செய்தாள். அக்கா, என்னடி சொல்லட்டுமா? சொல்லேன். எனக்காவது அவருடன் விளையாட விளையாட கடல் வேண்டியிருந்தது, நீச்சல் தெரிய வேண்டியிருந்தது. அந்த கஷ்டமெல்லாம் உனக்கு இல்லையே. வேறு என்ன இருக்கிறது எனக்கு? கடல் அலைகளை விட வேகமானது இருக்கிறது. எதுவாம்? உணர்ச்சிகளை தூண்டும் சாதனம். என்ன சாதனமோ? காவிய சாதனம். நீதான் அவருக்கு இலக்கணம் சொல்லிக் கொடுத்தாயே. இதை கேட்ட ரங்கபதாகாதேவி உள்ளூர விஷயத்தை புரிந்து கொண்டாலும் புரியாதது போல், என்ன, அவருக்கு நான் இலக்கணம் கற்றுக் கொடுத்தேனா? அவருக்கு தெரியாத இலக்கணம் எனக்கு தெரியுமா என்ன என்று கேட்டாள். அவருக்கு தெரிந்த இலக்கணம் வேறு, உனக்கு தெரிந்த இலக்கணம் வேறு என்றாள் மைவிழி. புதிர் போய் போடுகிறாய் மைவிழி. புதிர் ஒன்றும் இல்லை அக்கா. நான் தான் அவர் அறையில் உங்கள் இருவர் நிலையையும் நேரிலேயே பார்த்தேனே. அதுவா? ஆமாம், அதுதான். உன் இடையை அவர் பிடித்த இலக்கணத்திற்கு அளவெடுத்துக் கொண்டிருந்தாரே. ரங்கபதாகா தேவியின் முகம் வெட்கத்தால் மிக அதிகமாகச் சிவந்தது. அந்த நிகழ்ச்சியை அப்பொழுது நினைத்து போது கூட அவன் அவளை அணைத்திருந்ததை நினைத்து உணர்ச்சிகள் பெரிதும் இறைந்து உள்ளூர சப்தித்தன. அது ஏதோ சந்தர்ப்பத்தால் ஏற்பட்டது. ஆனால் மைவிழி, உன் இடையின் அழகு எனக்கு எங்கு இருக்கிறது என்று கூறி அவள் இடைச்சேலையை நெகிழ்த்தி இடையை பிடித்து காட்டினாள். அதுமல்ல, அது மட்டுமல்லடி, உன் அழகெல்லாம் அளவோடு அமைந்திருக்கிறது. பார்ப்பதற்கு முல்லைக்கொடி போல் இருக்கிறாய். வேண்டிய இடங்கள் தேவைக்கு மேற்படாமல் அமைந்திருக்கின்றன. நானோ உன்னை விட பருமன் என்று சுட்டிக்காட்டினாள் ரங்கப்பதாகாதேவி. அக்கா, என்னை ஏமாற்ற முயலாதே. உன் அழகு ஒரே நாளில் அவரை கவர்ந்த அழகு. அதுவும் நான் முல்லைக்கொடி என்றால் நீ செழித்த செந்தாமரை. அது மட்டும் பிடிக்காதோ ஆண்மகனுக்கு?
அவர் அந்த அறையில் உன்னை உற்று பார்த்த பார்வை இன்னும் என் கண் முன்னாலேயே நிற்கிறது அக்கா என்றும் குறிப்பிட்டாள் மைவிழி. அப்படியானால் நீ வாயிற்படியில் தோன்றியதும் ஏன் அப்படி என்னை சட்டென்று உதறினார்? ஆந்தை போல் உன்னை பார்த்து விழித்தாரே. அக்கா, இப்பொழுது சண்டைக்கு வருகிறாயே, நாம் சக்களத்திகனாலால் என்ன செய்வாய்? இப்பொழுதே சக்களத்திகள் தானே. எப்படி இன்னும் திருமணமாகவில்லையே? மனதால் வரித்துவிட்டால் திருமணம் ஆன மாறிதானே. அதுதான் சண்டைக்கு வருகிறாயா? ரங்கப்பதாகா தேவி அவளை இறுக அணைத்துக் கொண்டாள். அரசமகள் என்பதை காண்பிக்கவும் செய்தாள். மைவிழி, நாம் இருவரும் அவரை நேசிக்கிறோம். அந்த நேசம் நமக்குள் பொறாமையை வளர்ப்பதை விட பாசத்தை வளர்க்கும். நம் இருவர் பாசமும் காதலும் இளவரசன் பேரரசனாக திகழ கை கொடுக்கும். நாம் இருவருமே அவரிடம் சிற்பம் கற்போம். வண்ணங்கள் குழைக்க கற்றுக்கொள்வோம். அவர் கற்பனையில் முழுவதும் உருவெடுத்திருக்கும் கைலாசநாதர் கோவிலும் கடல் மல்லையின் அரங்கநாதர் கோவிலும் நம் இருவர் துணையாலும் எழுந்து வரலாற்றில் நிரந்தர இடம் பெறும். பயப்படாதே, நாம் இருவரும் அவரை சரியாக பங்கு போட்டுக் கொள்வோம். காஞ்சிக்கு பெரிய பொற்காலம் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். விக்ரமாதித்த மகாராஜாவின் ஆட்சி இங்கு நீடிக்காது என்று என் மனதில் ஏதோ சொல்லுகிறது என்று கனவில் பேசுவது போல் பேசினாள் ரங்கப்பதாகா தேவி. பிறகு இரு பெண்களும் ஒருவரையொருவர் இறுகத் தழுவி படுத்துக் கொண்டனர். உதயகாலம் நெருங்க நெருங்க அவர்கள் பங்கைய கண்களும் மூடின. அன்று அவ்விருவரும் வைகறை துயில் எழவில்லை. பஞ்சனை பைங்கிளிகளாகவே படுத்து கிடந்தனர். மறுநாள் காலையில் அம்பிகையின் பூஜைக்குச் சென்ற மகாகவி தேவியின் அறை மூடி கிடப்பதை கண்டார். அதை கண்டு சற்று புன்முறுவலுடன் தீர்க்க ஆலோசனையுடனும் பூஜை அறையைச் சென்றார். பூஜை அறையில் சீடர்கள் சகலத்தையும் தயார் செய்து வைத்திருந்தார்கள். காவிய தர்சம் மாத்திரம் சிக்கு பலகையில் இருந்தது. அதை படிக்க வேண்டிய கங்கன் மகள் மட்டும் அதன் எதிரில் இல்லை. அந்த இடத்தை மகாகவி தண்டி ஒரு வினாடி பார்த்தார். பிறகு அம்பிகையின் பூஜையில் இறங்கி கண்களை மூடி தியான ஸ்லோகத்தை முணுமுணுத்தார். பல்லவனை எப்படியும் நீ காக்க வேண்டும் தேவி என்று ஒரு பிரார்த்தனையும் செய்து கொண்டார். அதே சமயத்தில் பல்லவனை முறியடிக்கும் பெரிய திட்டம் கடிகையில் தயாராகிவிட்டது என்பதை தண்டி மகாகவியால் அறிய முடியவில்லை. கடிகைக்கு சென்றபின் அதை அறிந்து கொண்டார். அறிந்ததும் பேரதிர்ச்சிக்குள்ளானார். பின் அதை அறிந்து ஸ்ரீராம புண்ணிய வல்லபரே, உமக்குத்தான் ராஜதந்திரம் தெரியுமா? இந்த தண்டிக்கும் சிறிது தெரியும், பொறுத்திருந்து பாரும் என்று உள்ளூர கருவிக்கொண்டார் மகாகவி. அதற்கான முயற்சிகளையும் வெகு துரிதமாகவும் லாவகமாகவும் எடுக்கவும் தொடங்கினார். இதை எதையுமே அறியாத பஞ்சனை பைங்கிளிகள் சூரியோதயத்திற்கு பிறகு எழுந்தன. ஒன்றை ஒன்று நோக்கி திருட்டு விழி விழித்தன. பிறகு அவசரம் அவசரமாக காலை கடன்களை முடித்துக்கொண்டு நீராடி திலகமிட்டு பூஜை அறைக்குள் சென்றன. பூஜை முடிந்துவிட்டதைக் கண்டு இருவரும் பிரமை பிடித்து சில வினாடிகள் நின்றனர். அன்று தேவி காவிய தரிசனம் படிக்கவில்லை. மைவிழியுடன் அம்பிகையை தண்டனிட்டு அவள் பாத மலர் இரண்டை எடுத்து மைவிழி தலையிலும் தன் தலையிலும் செருகிக் கொண்டாள். பிறகு புறப்படு மைவிழி என்றும் அழைத்தாள். எங்கு அக்கா என்று வினவள் மைவிழி. கடிகைக்குத்தான் கிளம்பு என்று உத்தரவிட்ட ரங்கப்பதாகா தேவி ஆச்சாரியரின் சீடர்களை அழைத்து சிவிகையை சித்தப்படுத்தும்படி கட்டளையிட்டாள். அடுத்த சில நிமிடங்களில் மைவிழியும் கங்கையின் மகளும் சிவிகையில் புறப்பட்டார்கள். அவர்களை தாங்கிய சிவிகை கடிகையை நோக்கி கடுகிச் சென்றது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.